காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை இரண்டாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். யாரெல்லாம் அவரை பிடித்து கொள்ளுகிறார்களோ, யாரெல்லாம் அவரை சார்ந்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். சங்கீதக்காரர் இப்படி சொல்லுகிறார், எனக்கோ தேவனை அண்டிக் கொள்வதே நலம், எனக்கோ தேவனை பற்றி கொள்வதே நலம் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும். அவரை உறுதியாக பற்றி கொள்ளும் போது அவர் நமக்கு நன்மை செய்கிறார். வேதத்திலே ஒரு மூன்று தேவ மனிதர்களை உங்களுக்கு நான் சுட்டி காட்டுகிறேன். முதலாவது தேவ மனிதர் யார் என்று சொன்னால் யாக்கோபு. யாக்கோபு ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறார். எப்படி? நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடேன் என்று சொல்லி உறுதியாய் பற்றி கொண்டபடியினாலே தேவன் யாக்கோபை அந்த இடத்திலே ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே தேவனை சார்ந்து கொள்ளும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறார். ரெண்டாவது அன்னாள். அன்னாளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வலி வேதனை இருந்தது. அவருடைய சக்களத்தி பெனின்னாள் அவளை காயப்படுத்தி கொண்டே இருந்தாள். ஆண்டவரை அன்னாள் பற்றி கொள்ளுகிறாள். நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தருவீர் என்று சொன்னால் அதை உமக்கென்று நான் வளர்ப்பேன் என்று சொல்லி பொருத்தனையோடு ஜெபிக்கிறாள். ஆண்டவர் அவளுக்கு அங்கே பதில் கொடுக்கிறார். அவர் ஜெபத்தை கேட்டார், அவளுக்கு நன்மை செய்தார். காரணம், அவள் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறாள், அவரை அண்டிக் கொண்டாள். எனவே நன்மை பெற்றுக்கொண்டாள். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் அன்னாளைப் போல நீங்கள் மன கிளேசத்தோடு நீங்கள் காணப்படலாம். ஆனால் ஆண்டவரை நீங்கள் சார்ந்து கொள்ளும்போது தேவன் உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. மூன்றாவது யார் என்று சொன்னால் ரூத். ரூத்துடைய வாழ்க்கை ஒரு க அந்த வாழ்க்கையிலே அவள் பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றையும் இழந்து தன் சொந்த தேசத்தை விட்டு தேவனை அவள் உறுதியாய் பற்றி கொள்ளுகிறாள். அவளை குறித்து சொல்லப்படுகிறது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்தாள் என்று அவளை குறித்து சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய செட்டைகளின் கீழ் அவள் அடைக்கலமாய் வந்தபடியினாலே அவள் நிறைவான பலனை பெற்றுக்கொண்டாளாம். அருமையானவர்களே, நீங்களும் அதே போல ஆண்டவரை உறுதியாய் நீங்கள் பற்றி கொள்ளும்போது தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவான ஆசீர்வாதத்தை தருவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதனால்தான் இந்த ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள், அவரை பிடித்து கொள்ளுங்கள். யாக்கோபை போல நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடேன் என்று சொல்லி உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அன்னாளை போல அவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் காத்திருந்து நீங்கள் ஜெபியுங்கள். அன்னாளை ஆசீர்வதித்தது போல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ரூத்தை போல அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வாருங்கள். நீர்தான் தஞ்சம், உம்மே நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி அவரை தஞ்சமாக கொள்ளுங்கள். நிச்சயமாய் அவள் ஒரு நிறைவான ஒரு பலனை பெற்றுக்கொண்டது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் நிறைவான பலனை பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவருடைய செட்டைகளின் கீழே நீங்கள் அடைக்கலமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். தோத்திரம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆயம் சமத்துல சுவாமி தேவன் தாமே ஆசீர்வதிங்க. வாழ்க்கையிலே அன்னாளை போல வலி வேதனையோடு மனங்கசந்து காணப்படலாம். யாக்கோபை போல பயத்தோடு காணப்படலாம். ரூத்தை போல எல்லாவற்றையும் இழந்து நிற்கலாம். ஆனாலும் தேவன் நீர் பெரியவர், எல்லாவற்றிலும் விடுதலை கொடுக்கிறவர். அன்னாளுக்கு இறங்கினது போல, யாக்கோபுக்கு இறங்கினது போல, ரூத்தை ஆசீர்வதித்தது போல ஆண்டவர் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க. உடைய வாழ்க்கையில நன்மை கொடுங்க. நீரே கர்த்தாவே மெய்யான தேவன், உம்மால் கூடாதது ஒன்றுமே இல்லை என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். நீர் கர்த்தாவே பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மையான ஈவுகளை பரத்திலிருந்து அருளி செய்யுங்க. ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமேன். நிச்சயமாகவே தேவன் உங்கள் வாழ்க்கையிலே நன்மை அருளி செய்வார். அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள், அவர் மீது நம்பிக்கையாக இருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.